தற்போதைய அண்மை செய்தி, பிஎல்ஓக்களின் பணிச்சுமையை குறைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆர் பணிகளில் உள்ள பிஎல்ஓக்களின் பணிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். தொடர்ச்சியாக இந்த எஸ்ஐஆர் பணிகளில் பணிபுரிபவர்களின் பணிச்சுமை என்பது அதிகமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில் தற்பொழுது பிஎல்ஓக்களின் பணிச்சுமையை குறைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் முக்கியமான சாராம்சம் என்ன?
சிகமணி, நாடு முழுவதுமே தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில தேர்தல் பணியாளர்களை கொண்டு, குறிப்பா பிஎல்ஓக்களை கொண்டு இந்த எஸ்ஐஆர் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கூடுதல் பணிச்சுமைகள் காரணமாக பல்வேறு பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பது தொடர்பாகவும், அதே நேரத்தில் எஸ்ஐஆர் பணிகளுக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்துல பல்வேறு தரப்புல இருந்து மனுக்கள் தொடரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வுல இன்றைய தினம் எஸ்ஐஆர் பணிகளுக்கு எதிராக தொடரப்பட்டிருந்த வழக்கு ஒன்றின் மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த வழக்குல மனுதாரர் தரப்பில் ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் பொறுத்தவரையிலுமே தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் பணிகளால் நாடு முழுவதுமே பல்வேறு பிஎல்ஓக்கள் கடுமையான பணிச்சுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என தெரிவித்ததோடு குறிப்பிட்ட சில உதாரணங்களையும் முன்வைத்தார்கள். அதாவது, ஒருவர் ஒரு பிஎல்ஓ தனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் தனக்கு விடுமுறை வேண்டும் என உயர் அதிகாரியிடம் கேட்டும் இந்த எஸ்ஐஆர் பணிகள் இருப்பதனால் விடுமுறை மறுக்கப்பட்டதால் அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார். இதே போல பல்வேறு உதாரணங்கள் நாடு முழுவதும் இருக்கிறது என வாதிடப்பட்டது. அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்களும் இந்த வாதங்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த நிலையில உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தேர்தல் பணியாளர்கள், குறிப்பாக பிஎல்ஓக்கள் கூடுதல் பணிச்சுமையால் அவர்கள் பாதிக்கப்படுவதாக கடிதங்களை எழுதியிருந்தால் அவர்களை பணியிலிருந்து விடுவிக்கலாம் என்று உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அறிவுரை என்பதை வழங்கியிருக்கிறார். அதே நேரத்துல பாதிக்கப்பட்டால் அவர்களை விடுவித்துவிட்டு வேறு நபர்களை அந்த குறிப்பிட்ட பிஎல்ஓ பணிக்கு நியமித்து இந்த தேர் எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட சூழலுக்கு ஈடுகொடுக்க முடியாத நபர்களை மாநில அரசுகள் தேர்தல் பணிகளுக்கு அனுப்பாமல் இருக்கலாம் என்று மாநில அதிகாரிகளையும் இந்திய தேர்தல் ஆணையத்தையும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கேட்டுக்கொண்டார். இவற்றை தவிர பிஎல்ஓக்களுக்கு அதிக அளவில் பணிச்சுமை ஏற்படாத வகையில போதுமான ஊழியர்களை மாநில அரசுகள் தந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதோடு, இப்போது நாடு முழுவதுமே தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் நடைபெற்று வரக்கூடிய இந்த எஸ்ஐஆர் பணிகளின் போது பணியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களுடைய பணிச்சுமையை குறைக்கக்கூடிய வகையில கூடுதல் பணியாளர்களை இந்திய தேர்தல் ஆணையம் பணியமர்த்த வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டு மனு என்பதை வழக்கு என்பதை முடித்து வைத்திருக்கிறார்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்கள்ல எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்வதற்கு ஏற்கனவே வழக்கத்தை விட கூடுதலான பணியாளர்களை நியமிக்கப்பட வேண்டும் என்பதால் உச்சநீதிமன்றத்துடைய இந்த உத்தரவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.